பி பி ஜி கல்வி குழுமம் சார்பாக பள்ளி ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவையில் செயல்பட்டு வரும் பி பி ஜி கல்வி குழுமங்கள் சார்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த ஆசிரியர் விருது வழங்கும் விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. பி பி ஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் எல் பி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் முத்துமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெரியார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் குழந்தைவேல் கலந்து கொண்டார். முன்னதாக பி பி ஜி கல்வி குழும தலைவர் மருத்துவர் எல் வி தங்கவேலு பேசுகையில், ஒரு சமூகத்தின் வாழ்வியல் சூழல்களை மாற்றும் திறன் கல்விக்கு மட்டுமே உண்டு என்று கூறியவர், அத்தகைய கல்வியை போதிக்கும் ஆசிரியர்களுக்கு விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய சிறப்பு விருந்தினர் முனைவர் குழந்தைவேலு, சமூகத்தில் மாணவர்களை நல்ல மனிதர்களாக உருவாக்குவதே ஆசிரியர்களின் தலையாய கடமை என்றார். விழாவில் கோவை, பொள்ளாச்சி கல்வி மாவட்டங்களைச் சேர்ந்த தனியார் பள்ளி, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதில் தமிழ் மொழி, ஆங்கிலம், கணிதம், அறிவியல், பொருளாதாரம், வணிகவியல் என பல்வேறு துறை சார்ந்த நூற்று நாற்பத்தி இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விருதுகள் பெற்றனர். நிகழ்வின் இறுதியாக தமிழ்துறை இணை பேராசிரியர் முனைவர் ஹரிதாஸ் நன்றியுரையாற்றினார்.